இதுல என்ன எழுதிருக்கு தெரியுமா? நீங்க பிடிக்கிற மீன் அத்தனையும் அவர் கேட்கிற விலைக்கு அவருக்கே விற்கணுமா? வாங்குற பணத்துக்கு வட்டி வேற. 2 மாசத்துல அசலை விட அது 3 பங்கு குட்டி போடும். இதுக்கு பேர் தான் பகல் கொள்ளை.
மாணிக்கம், இங்க வந்து என்ன பேசுற?
என் மக்கள் கிட்ட அவங்க அறியாமையை பத்தி பேசுற.
என் வீட்டில இருந்து என்ன பத்தியே பேசுற?
எங்க இருந்தா என்ன? நீதியை பேச இடமா தேவை?
இந்த பட்னி கூட்டம் கார்ல விழுந்து காசு கேட்டதே, அது யார் குற்றம்?
காலில் விழுந்த கூட்டத்துக்கிட்ட கருணை காட்டணும். இப்படி உயிரை பறிக்க கூடாது.
உயிரை கொடுக்கிறேன், இல்ல இந்த கூட்டம் இப்பவே செத்துடும்.
உதவி என்று வந்தவர்களை பணம் பதவி என்ற பெயரால் உயிரோடு விழுங்கும் திமிங்கிலம் நீ.
சங்கா, ஏன் நிக்கிற? தள்ளவன வெளியே.
நெருங்காதே. ஜாக்கிரதை. கடைசியா உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். இல்லாதவங்க குறைவது நன்மை, இல்லாதவங்க நிறைவது தீமை. அது உங்களுக்கு.